ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சுடுதண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
கோழியோட மூஞ்சில சவுண்டு போச்சு காட்டுங்க.
அதுக்குள்ளே நம்ம கோழியை போட்டோம் அப்படின்னா அது செத்து போயிடும். அதுக்கப்புறம் அது மேலே இருக்க தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடணும். சுடுதண்ணியில் போட்டோம் அப்படின்னா தாங்க அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவே வந்து பிஞ்சிட்டு வந்துடும். அதை அப்படியே நம்ம கையை வச்சு பிச்சோம் அப்படின்னா வந்துருங்க. அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி தான் நான் உட்காந்து உரிச்சிக்கிட்டு இருக்கேன். விறகடுப்பில் தாங்க இந்த மாதிரி கோழியை வந்து சுடணும். கொஞ்சம் நல்லா மஞ்சள் தடவிட்டு நீங்கள் விறகடுப்பில் சுட்டிங்கன்னா தான் அது வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் சும்மா சிலிண்டரில் சுட்டுட்ருக்கோம். சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருந்துச்சு விறகடுப்பில், அதனால அங்கே நாங்கள் சுட்டோம். எதுக்காண்டி இப்படி சுடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து முடி வந்து முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து விறகடுப்பில் வந்து சுட்டோம் அப்படின்னா அந்த முடியெல்லாம் வந்து போயிடும்.
இப்படிதான் கூட்டுவாங்களா?
காரசேரி பட்டை இருக்கும்ல, அதான்
நல்லா வந்து மஞ்சளை தடவிட்டு அதை விறகடுப்பில் நீங்கள் சுட்டு எடுக்கணுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு.
குழம்புக்கெல்லாமா ஆரசரி பட்டை போடுவாங்க.
கொஞ்சம் வந்து மண் சட்டியில் எண்ணெய் விட்டு அது கூட வந்து கறி மசாலா பட்டை, இந்த கோழி குழம்புலாம் வைக்கும்போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிறைய நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கறி மசாலா பட்டை போட்டு இடித்து வச்ச சின்ன வெங்காயம், இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க.
வெங்காயம்.
இந்த மாதிரி நம்ம குழம்பு வைக்கும்போது நறுக்கி போடுறதோ இல்லை அரைச்சி போடுறதோ காட்டிலும் நம்ம நல்லா இடித்து போட்டோம் அப்படின்னா தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும். அது கூட வந்து தேவையான அளவு தக்காளி வச்சுருக்கேன்.
தெரியும் தெரியும், முட்டை, கோழியில உள்ள முட்டை.
இது பார்த்துருக்கீங்களா முட்டை? இது எப்படி இந்த முட்டையெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி வந்து முட்டையிட ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜில் நம்ம அடித்தோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி முட்டையெல்லாம் இருக்கும். எப்பயுமே வந்து பொட்டைக்கோழி அடிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி முட்டையிடுற ஸ்டேஜில் தான் அடிப்பாங்க.
நீ காட்டினாதான் தெரியும்.
அந்த மாதிரி அடிக்கும்போது இந்த மாதிரி முட்டையெல்லாம் அதில் இருக்குங்க.
காட்டு, ஒழுங்கா காட்டு.
அதுக்காண்டி தான் காமிச்சிருக்கேன்.
கையில கொடு.
நம்ம பிள்ளைங்கள்லாம் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்களா, அதான் அவங்கள்ட்ட எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன், இதான் முட்டை அப்படின்னு. என் பிள்ளையெல்லாம் வந்து ஐய இதான் முட்டையா, இதான் முட்டையா, இது எப்படி முட்டை எப்படி இருக்கும், அவங்கெல்லாம் ஒயிட் கலர்லேயே பார்த்துட்டு இதான் முட்டையா முட்டையான்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. அதான் அவங்கள்ட்ட காமிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி கறியெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. எண்ணெயிலே கறி வந்து வதக்கணும் அப்படின்னா தான் அந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். வதக்கிட்டு நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அது ரெண்டாவது தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் வந்து கறி மசாலா பட்டை எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக வந்து நம்ம முட்டை வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டதும் போதும் ஃபோனு ஃபோனுன்னு ஃபோனை தாங்க தூக்கிட்டு திரியிறாங்க. வீட்டில் இருக்கிற ஃபோனை எல்லாம் ஆளுக்கு ஒரு ஃபோனாக தூக்கிட்டு திரிஞ்சாங்க. அதான் அதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் விளையாடுன்னு சொல்லி கிளப்பி விட்ருக்கோங்க. மோஸ்ட்லி நம்மளும் சின்ன பிள்ளையில இந்த மாதிரி தான் சொப்பு சாமான் வச்சு விளையாண்டுட்டு இருப்போம்ல, அந்த விளையாட்டு தான் இப்போ விளையாண்டுட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் வந்து இப்போ வந்து இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் மேபி வந்து இதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. ஆனால் இந்த லீவ் டைமில் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம பிள்ளைங்களெல்லாம் இந்த மாதிரி விளையாட விடணுங்க.
சார் பண்றீங்க
அதை தான் நாங்களும் செஞ்சிட்ருக்கோம்.
கருப்புசாமி
நம்ம வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி பண்ணுறதுனால அவங்க மொபைல் ஃபோனு, டிவி இந்த மாதிரியே தான் இருக்காங்க.
வண்டி எடுத்துட்டு இருக்குது நம்ம வீடியோ.
அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரியும் ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
என்னடா அது?
இந்த மாதிரி தான் நம்மளாம் விளையாண்டுருப்போம் இல்லையா, அந்த விளையாட்டெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கணும். நம்ம சேனல் பிடிச்சா கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.